ஹலோ எவ்ரிவன், பருப்பு உருண்டை குழம்பு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கு ஒரு 15 வரமிளகா போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா மார்னிங் எழுந்திரிச்சி செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட மிளகாய் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்பு சேர்த்து கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மூடில் அரைச்சிங்கன்னா போதும், ஒரு 2-3 டைம். அதோட 10 பல் வந்து பூண்டு நசுக்கி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட நல்லா போட்டுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக மீடியம் சைஸில் பிடிச்சிக்கோங்க. அதை இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான குழம்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன், கடுகு, உளுந்து, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, ஒரு வரமிளகாய் தாளிச்சு விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலேயே மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், குழம்பு பவுடர் இருக்குங்க இல்லையா, குழம்பு மசால், அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடணும். நான் வந்து 2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதோட 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி வந்து ஒரு மீடியம் சைஸ், ஒரு குட்டி லெமன் சைஸ்க்கு புளி கரைச்சி அந்த தண்ணியை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது கூடயே உப்பு போட்டு கொதிக்க விட்டுருங்க தேவையான அளவுக்கு. அதுக்கான பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன சைஸ் தேங்காய் மூடியில் சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொதித்ததுக்கப்புறமா இதை அதோட மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் மேலே நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிக்கும்போது லைட்டாக வெல்லம் போட்டுருங்க, கொஞ்சமாக, ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக. அந்த கேப்லேயே வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து இந்த பருப்பு உருண்டையை வேக வைங்க. ஹை ஃப்ளேமில் 20 மினிட்ஸ், லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனோடனே இந்த மாதிரி குழம்புல டேரெக்டாக ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு லைட்டாக கிண்டி விடுங்க, மெதுவாக, உடஞ்சிராம. ஆற வச்சிட்டிங்கனாவே அந்த உருண்டை உடையாமல் நல்ல குழம்போடு செட் ஆகிக்கும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் வந்து கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye.